கோபாக்கினையின் நாளில் ஐஸ்வர்யம் உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும். நீதிமொழிகள் 11:4. ஜெபம். பரலோக தகப்பனே, நீர் எங்களுக்கு பல வழிகளில் போதிக்கிறீர். நாங்கள் உம்மை நம்பியிருக்கவும் எங்கள் சொந்த வழியில் செல்லாமல் இருக்கவும் உதவி செய்யும். நாங்கள் வழிமாறி போனாலும் நீர் எப்போதும் எங்களை திரும்ப கொண்டு வருவீர் என்பதை அறிந்திருக்கிறோம். உம்முடைய வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்களின் வாழ்க்கையின் மூலம் அதை எங்களுக்கு கற்பிக்கிறீர். எங்களை காப்பாற்றுவதற்காக உமது குமாரனை அனுப்பினீர். உம்முடைய அன்பின் சட்டம் எவ்வளவு முக்கியமானது என்பதை எங்களுக்கு உமது குமாரன் மூலம் எங்களுக்கு தெளிவுபடுத்தினீர். உமக்கு நன்றி. நீர் எங்களுக்காக தேர்ந்தெடுத்த பாதையில் சிறப்பாக நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் செய்கிறோம். ஆமேன்.